பிக்பாஸ் எட்டாவது சீசனிலிருந்து கமல் விலகியுள்ள சூழலில் அடுத்த தொகுப்பாளர் யார் என்ற கேள்விக்கு இரு பெரும் பிரபலங்களின் பெயர் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
எப்போதும் பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடங்கியதன் பின்னர்தான் பரபரப்பாக பேசப்பட்டு வரும். ஆனால் இந்த முறையோ சீசன் குறித்த அறிவிப்பு வெளியாகும் முன்னரே பரபரப்பை கிளப்பிவிட்டது. காரணம், பிக்பாஸ் எட்டாவது சீசனில் இருந்து கமல்ஹாசன் விலகுவதாக அறிவித்திருந்தார். வார்த்தை ஜாலங்களால் வார இறுதி எபிசோடுகளை சுவாரஸ்யப்படுத்தி வந்த கமல்ஹாசன் இனி இல்லையெனில் பிக்பாஸ் நிகழ்ச்சி சூடுபிடிக்குமா என ரசிகர்கள் மத்தியில் பெரும் கேள்வி இருந்தது. இச்சூழலில் எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கப் போவது யார் என பல தரப்பில் இருந்து கேள்விகள் எழுந்தன. ஒருமுறை கமல்ஹாசனுக்கு உடல்நிலை சரியில்லை என ரம்யா கிருஷ்ணன் வந்த நிலையில் அவரே இந்த சீசனை தொகுத்து வழங்குவாரோ என்ற பேச்சு அடிபட்டது. ஆனால் பிக்பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நடிகர் சிம்புதான் சரியான சாய்ஸ் என அடித்து கூறினர் பலர். ஏற்கனவே ஓடிடியில் மினி பிக்பாஸ் போல நடந்த பிக்பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அனுபவம் பெற்றவராக இருப்பதால் சிம்புதான் அடுத்த தொகுப்பாளர் என கூறப்பட்டது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. சிம்பு மட்டுமின்றி நடிகர் சூர்யாவிடமும் பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படும் நிலையில் அவர் அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக இருப்பதால் சூர்யா தொகுத்து வழங்கப் போவது இல்லை என்பது உறுதியானது. இதற்கிடையில் யாரும் எதிர்பாராத ஒரு கணிப்பு இணையத்தில் உலா வந்தது. லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் நடிகை நயன்தாராவிடமும் பேச்சுவார்த்தை நடப்பதாக பேசப்படுகிறது. விக்னேஷ் சிவனுடனான திருமணத்திற்கு பிறகு மிகவும் நேர்த்தியாகவும் வார்த்தையில் கவனத்துடனும் பேசி வரும் நயன்தாரா பல நேர்காணல்களில் தனது தெளிவான பேச்சால் கவனம் ஈர்த்து வருகிறார். இதனால் நயன்தாராவை வைத்தே எட்டாவது சீசனை ஹிட் ஆக்கி விடலாம் என எண்ணியதாக தெரிகிறது. இந்த தகவல் உண்மையா அல்லது வதந்தியா என ஆராய்வதற்குள் விஜய் சேதுபதியின் பெயரும் அடிபட்டது. தனது இயல்பான பேச்சால் மக்களிடம் செல்வாக்கை பெற்ற விஜய் சேதுபதி இதுபோன்ற ரியாலிட்டி ஷோக்களிலும் ரசிகர்களை ஈர்த்து விடுவார். ஏற்கனவே மற்றொரு தனியார் தொலைக்காட்சியில் மாஸ்டர் செஃப் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியுள்ள விஜய் சேதுபதி பிக்பாஸ் நிகழ்ச்சியையும் பக்குவமாக கையாள்வார் என கருதும் நிகழ்ச்சி தரப்பு இதுகுறித்து தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதா. நானும் ரவுடிதான் படத்தில் ஜோடியாக நடித்த இருவரும் தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டா போட்டி போடும் சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் விஜய் சேதுபதியையே எட்டாவது சீசனின் தொகுப்பாளராக ஆயத்தமாகி வருகிறதா நிகழ்ச்சி தரப்பு. இன்னும் ஓரிரு வாரங்களில் அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதால் கண்டென்ட்டுக்கு கேரண்டி என்கின்றனர் ரியாலிட்டி ஷோ பிரியர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.